திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்து ஒன்பதாம் திருவாய்மொழி. எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் திருவின்மணாளன் என்னுடைச் சூழல் உளானே. மாயங்கள் பல பல வல்லான் வராகம் ஒன்றாகி உலகை கிடந்த கேசவன் என்னுடை எம்மான் வேழ மருப்பை உசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகில் உளான். குறையற்ற பெருஞ்சீர் அமரர்கள் ஆதிமுதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன் பூமகளார் தனிக்கேள்வன் நற்கதியில் என்னை இட்டுச் சென்று எப்போதும் வழிநடாத்துகிறான். உடனமர் காதர் மகளிர் மூவர் ஆளும் உலகமும் மூன்றே உடன் அவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் மாயப்பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. முலைப்பால் உண்ணென்று தந்திட வாங்கி பூதனையின் உயிர் சக உண்டபெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அஃதே. காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே சிலருக்கு எட்டாதவன் சிலருக்கு அணிகலன் போன்றவன் எண்ணுதல் அரியன் எவர்க்கும். தூயன் விலகி நிற்போர்க்கு மயக்கன் என்னுடை தோள் இணையானே. தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான் ஒப்பு உவமை ஒன்றுமிலாதவன் கிளரும் சுடர் ஒளிமூர்த்தி அகலாது என்னுடை நாவினுளானே. ஞானக் கலைகளுக்கு எல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே, அழிப்போடு அழிப்பவன் தானே, நாள் தடந்தோளன் படையாழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமலக்கண்ணன் என் கண்ணின் உளானே. காண்பன் அவன் கண்களாலே. அஞ்ஞானத்தை அகற்றி ஐம்புலன்களையும் அவனுக்கு அடிமையாக்கி கமலத்து அயன் நம்பி தன்னை கண்ணுதலானோடும் தோற்றி மற்ற தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானே. ஒற்றைப்பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் நிறை மலர் பாதங்கள் சூடி நெற்றியுள் நின்று என்னையாளும் கற்றைத்துழாய் முடிக்கோலக் கண்ணபிரானைத் தொழுவர். அவன் வந்து என் உச்சி உளானே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.